தைராய்டு, ஆஸ்துமா, வலிப்பு உள்ளிட்ட பல்வேறு நோய்களை குணப்படுத்தும் வகையில் நீராவி குளியல் சிகிச்சை முறை திருச்சி அரசு மருத்துவமனையில் தொடங்கியுள்ளது. பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ள இந்த இயற்கை மருத்துவ சிகிச்சையால் குணமடைந்து வரும் பயனாளிகள் முதலமைச்சருக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற முதுமொழிக்கேற்ப முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மக்களின் உடல்நலன் காக்க பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். உடல் நலிவுற்றவர்களுக்கு சிகிச்சை பெற முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டுத் திட்டம் என்ற உன்னத திட்டத்தை அறிமுகப்படுத்தி செயல்படுத்தி வருகிறார். நவீன மருந்துகள் மட்டுமின்றி ஆயுர்வேதம், யுனானி உள்ளிட்ட இந்திய முறை மருத்துவ சிகிச்சைகளையும் ஊக்குவித்து வருகிறார். அந்த வகையில் திருச்சி மகாத்மா காந்தி அரசு தலைமை மருத்துவமனையில் யோகா மற்றும் இயற்கை மருத்துவ வாழ்வியல் முறை மையம் தொடங்கப்படும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அறிவித்திருந்தார். இந்நிலையில் மருத்துவமனை வளாகத்தில் இதற்கான மருத்துவ மையம் தொடங்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இங்கு வரும் நோயாளிகளுக்கு அக்குபஞ்சர், யோகா உள்ளிட்ட சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. இதுவரை எழுபத்தி ஐந்தாயிரம் பேர் இந்த வாழ்வியல் முறை மையத்தின் மூலம் பயன்பெற்றுள்ளனர். உணவு முறை மருத்துவம், காந்த சிகிச்சை, மண் சிகிச்சை, அக்குபிரஷர் போன்ற பல்வேறு சிகிச்சைகளும் அளிக்கப்படுகின்றன. அருகம்புல், நெருஞ்சி முள் பொடி, கருவேப்பிலை பொடி உள்ளிட்ட மூலிகை கசாய பொடிகளும் வலியை குணப்படுத்தும் தைலங்களும் நோயாளிகளுக்கு விலையில்லாமல் வழங்கப்படுகின்றன. உடலில் உள்ள அசுத்த நீரை வெளியேற்றும் சிகிச்சை முறையில் முக்கிய பங்கு வகிப்பது இயற்கை மருத்துவத்தில் நீராவி குளியல் சிகிச்சையாகும். சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், இருதய நோய், மூட்டுவலி, முதுகுவலி, பக்கவாதம், சைனஸ், தைராய்டு போன்ற நோய்களுக்கு இதன் மூலம் நவீன முறையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்களால் சட்டசபையிலே வந்து நூற்றி பத்து விதியின் கீழ் அறிவிக்கப்பட்ட உடனேயே செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி பதினான்காம் வருடம் நமது திருச்சிராப்பள்ளி மகாத்மா காந்தி நினைவு அரசு மருத்துவமனையில் கியாபே அரசு மருத்துவக் கல்லூரியின் சார்பிலே யோகா நேச்சுரோபதி கிளினிக் தொடங்கப்பட்டது. தொடங்கப்பட்டதிலிருந்து சுமார் இன்றைய தேதி வரை எழுபத்தையாயிரம் மக்கள் வந்து பயன்பெற்றிருக்காங்க. நல்ல சிறப்பாக எல்லா வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு வந்து நீராவி குளியல் வந்து இந்த கட்டடத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதில் மக்கள் நிறைய மக்கள் பயன்பெறுவார்கள்.
நீராவி குளியல் வந்து முதுகு வலி, மூட்டு வலி, கழுத்து வலி, ஃப்ரோசன் ஷோல்டர், குதிகால் வலி, அது மட்டும் இல்லாமல் ஆஸ்துமா, சைனஸ் பிரச்சனை உள்ளவர்கள், உடற்பருமன் உள்ளவர்கள் மற்றும் பல வகையான அதாவது தோல் சரும நோய்கள், அதாவது சரும நோய் உள்ளவர்கள் பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நீராவி சிகிச்சை செய்வதன் மூலம் உடலில் உள்ள தேவையற்ற நீர் வெளியேறுகிறது. பெரிஃபரல் சர்க்குலேஷன் என்று சொல்லக்கூடிய வெளிப்புற இரத்த ஓட்டம் நன்கு அதிகரிக்கிறது. நீராவி சிகிச்சை வாரத்தில் ஒரு நாளோ அல்லது நோயுற்றவர்கள் அவரவருக்கு நோய்க்கு ஏற்ப மருத்துவரின் ஆலோசனைப்படி ரெகுலராக எடுப்பதன் மூலம் அவர்கள் ஆரோக்கியத்தை நல்ல முறையில் பேணி காக்க முடியும்.
நீராவி குளியல் முறையில் ஐந்து நிமிடம் முதல் எட்டு நிமிடங்கள் வரை சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
இதனால் மனதில் உற்சாகம் ஏற்படுவதோடு உடலுக்கு புத்துணர்வும் கிடைக்கிறது. இங்கு அளிக்கப்பட்டு வரும் இயற்கை மருத்துவ முறையால் பெரும்பாலானோர் மருந்து உட்கொள்வதை குறைத்து வருகின்றனர். இத்தகைய சிகிச்சை முறைகள் எவ்வித கட்டணமுமின்றி வழங்கப்படுவதால் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பயனாளிகள் நெஞ்சம் நெகிழ நன்றி தெரிவித்துள்ளனர்.
கால் வலி, சுகர் வந்து எனக்கு வந்து அஞ்சு வருஷமாக இருந்துச்சு. இது தொடங்குனது அஞ்சு வருஷம் ஆறு வருஷமாக இருந்துச்சு. இப்போ வந்து இந்த யோகா தொடங்குனதுலேருந்து மேடம் வந்து அக்குபஞ்சர்லாம் கொடுத்து நல்லபடியாக எங்களுக்கு வந்து இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது. அம்மாவுக்கு நான் நான் நன்றியோடு தெரிவிக்கிறேங்க.
ரெண்டு மாதமாக நான் வந்துட்டுருக்கேன். சுகர் அதிகமாக இருந்தது. இப்போ வர வர சுகர் குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. கால் எரிச்சல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு வருது. இதே கவர்மெண்ட்டில் இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து இங்கே வந்து சாப்பிட்றதுனால எனக்கு கொஞ்சம் சுகர் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு வருது. நல்லா டாக்டர் கவனிக்க கவனிக்கிறாங்க. யோகா ட்ரீட்மெண்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்குது. யோகாவும் செய்கிறேன். இப்போ அக்குபஞ்சர் அக்குபஞ்சர் இது ஊசி நீடிலும் போட்டுக்கிறேன். மேற்கொண்டு எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது.
எனக்கு சுகர் இருக்குதுங்க, ஆஸ்மா, சைனஸு இதெல்லாம் இருக்குங்க. நான் வந்து நான் கால் கூட நடக்க முடியாமல் முட்டு வலியோடு இங்கே வந்து சேர்ந்து ஒன்றே கால் வருஷம் ஆகுதுங்க. இப்போது நான் நல்லா நடக்கவும் நல்லா வேலை செய்யவும்லாம் சுறுசுறுப்பாக இருக்குங்க. யோகாவுக்கு வந்து இயற்கை வைத்தியம் அக்குபங்சர் எல்லாம் போட்டு என்னை நல்லாக்கிட்டாங்க.
தனியார் மருத்துவமனைகளில் லட்சக்கணக்கான ரூபாய் கட்டணம் செலுத்தி நோய்களை தீர்ப்பதற்கு பதிலாக இயற்கை முறையில் எவ்வித கட்டணமுமின்றி பல்வேறு நோய்களுக்கு தீர்வு கண்டு வரும் இந்த நீராவி குளியல் முறைக்கு பொதுமக்களிடையே நாளுக்கு நாள் வரவேற்பு அதிகரித்து வருகிறது. Jaya Plus செய்திகளுக்காக திருச்சி இளவரசனுடன் எம் கிறிஸ்துதாஸ்.